ஈமான் உறவுகளே, ஒரு மூமினுடைய பதவி என்ன தெரியுமா? லைஸல் கினா அன் கஸ்ரத்தில் அர்த் வலாக்கின்னல் கினா கினா நஃப்ஸ். உலகமே கிடைப்பது அருள் அல்ல, அது செல்வம் அல்ல. உங்களுக்கு அங்க கடை இங்க கடை, அங்க சொத்து இங்க சொத்து, அது இது எல்லாம் கடை, அது செல்வமே இல்லை. வலாக்கின்னல் கினா கினா நஃப்ஸ். உண்மையான செல்வம் என்ன தெரியுமா? உள்ளத்தில் வருகின்ற செல்வம். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு இது போதும், இதை வைத்து நான் வாழுவேன், இது எனக்கு போதும் என்று நினைக்கின்றானே, அதுதான் உயர்ந்த செல்வம் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஈமான் இரவுகளே, சகோதரர்களே, அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத் வலா முஅத்தி லிமா மனஅத். ஒவ்வொரு நாளும் ஐந்து தடவைகள் சலாம் கொடுத்ததுக்கு பிறகு ஓதுறோம், இறைவா நீ கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது, நீ தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது. இப்ப நாங்க வட்டிக்குள்ள வருவோம். என்ன? நீ கொடுத்ததை யாராலும் தடுக்க முடியாது, நீ தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாது. உங்களோடு கிளாஸிலே படித்தான் ஒருவன், ஓலவல்ல ஓலவல்ல எல்லா பாடமும் ஃபெயில். நீங்க ஓலவல்ல நைனே எடுத்தீங்க, ஏழவல்ல கால் வச்சீங்க, யூனிவர்சிட்டி போனீங்க, போய் வந்தீங்க. சுபஹானல்லாஹ், ஓலவலே செய்யாதவன், ஓலவலே செஞ்சு ஃபெயிலா போனவன் கோடீஸ்வரனாக இருக்கிறான். அட்வான்ஸ் லெவல் செஞ்சு யூனிவர்சிட்டிக்கு போய்த்துட்டு வந்த நான் என்ன பொருளாதாரத்தில் டல்லா இருக்கிறேன். இப்ப வட்டி வரப்போகுது. எப்படி தெரியுமா? கல்யாணம் முடிச்சாச்சு, வாழ்க்கை ஆரம்பிச்சாச்சு, அங்கதான் பிரச்சனை வர ஆரம்பிக்குது. வட்டியில கால் வைக்க பார்க்கிறான். ஏ தெரியுமா? பொம்புளை ஒருத்தர் வந்து சில நேரம், என்னப்பா உங்களோட படிச்சவன் தானே, ஓலவல்ல கூட ஓலெஃப் எல்லாமே டபிள்யூ லைட் கழுவா எடுத்து போட்டவன், அவனை பாருங்க எப்படி நிற்கிறான், யூனிவர்சிட்டி வரைக்கும் போயிட்டு வந்த உங்களுக்கு எவ்வளவு பெரிய டேலண்ட், கொஞ்சம் நீங்க யோசிச்சா என்ன? நீங்க யோசிக்க வேணாம். ராஜா தங்கம், என் நகையெல்லாம் இருக்கு வாப்பா, என் வீடு வாசல் இருக்குது, டீடெல்லாம் இருக்கு, தாராளமாக கொண்டு போய் வைங்க. வட்டி மனிதனுடைய வாழ்க்கையில எப்படி எல்லாம் வரும் தெரியுமா தோழர்களே? அது ஒரு வித்தியாசமான சகோதரர்களே. ஷைத்தான் வட்டியை ஒவ்வொரு மனிதனுக்கும் அலங்கரித்து காட்டிக்கொண்டே இருப்பான். நாங்க எப்படி நடக்கணும் தெரியுமா? வாழ்வதற்கு வியாபாரம், நாம் வாழணும் அதுக்கு வியாபாரம். இதை மறந்துட்டு வியாபாரத்துக்காக வாழ்வென்று வாழ்கின்றவர்களை பார்க்கலாம். நாம் வாழ்றதுக்கு வியாபாரம் அது ஓகே, நாம் வாழ்றதுக்கு வியாபாரம் ஓகே, அது சரி. அதை மறந்துட்டு வியாபாரத்துக்காகவே வாழுகின்ற பல நூறு பேரை பார்க்கலாம். நிரந்தரமான வாழ்க்கை என்று நினைக்கின்றார்கள். எப்படியோ எந்த மாதிரியோ எப்படி சரி, நான் பொருளாதாரத்தை தேட வேண்டும் என்பதற்காக ஓடித்திருக்கின்ற பல நூறு மக்களை உங்களுக்கு பார்க்கலாம். ஈமான் உறவுகளே, சகோதரர்களே, ஒன்றை மாத்திரம் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உலகத்திலே வாழுகின்ற காலம் எனக்கு மேலுள்ளவனை பார்த்து ஒரு நாள் நான் மூச்சு விடக்கூடாது, எனக்கு மேலே இருக்கிறவனை பார்த்து நான் பெருமூச்சு விடவே கூடாது.
ஏன் அல்லாஹ் அடுத்து சொன்னார், உன்துரு இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்கும் வலா தன்துரு இலா மன் ஃபௌகக்கும் ஃபஹுவ அஜ்தர் அன் லா தஸ்தரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும். என்றைக்கும் உங்களுக்கு கீழுள்ளவர்களை பாருங்கள், உங்களுக்கு மேலுள்ளவர்களை பார்க்காதீர்கள். உங்களுக்கு கீழுள்ளவர்களை பார்ப்பதானது அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்ற அருட்கொடைகளை குறைத்து மதிப்பிடாமல் இருப்பதற்கு அதுவே சிறந்தது என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் காலுக்கு செருப்பில்லை செருப்பில்லை செருப்பில்லைங்கிறீங்களா? கவலை தான். அப்படியே ரோட்ல நின்று பாருங்க, ரெண்டு காலும் இல்லாத ஒத்தம் போவான். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு செருப்பு தான் இல்லை, அவனுக்கு காலே இல்லை, அவனை விட நீ என்னை கண்ணியமா வச்சிருக்க முடிவு செய். எப்படி அங்க அடுக்கு மாடிகள் கட்டி கொண்டு போறாங்களா? பொருளாதாரங்கள் குவியுதா? ஒரு நாளைக்கு ஸ்கூட்டியில் வராங்களா? நேற்று பிராடோல வந்தாங்களா? முதல் நாள் ஜீப்ல வந்தாங்களா? அதுக்கு முந்தின நாள் பென்சில் வந்தாங்களா? அதுக்கு முந்தின நாள் குடும்பமே ஆஸ்திரேலியாவுக்கு போனாங்களா? அமெரிக்காவுக்கு போனாங்களா? கோடீஸ்வரமா அப்படி பெரிய லைஃப் வாழ்றாங்களா? அங்க ஒரு நாளும் பார்க்காத. நீ அங்க பார்த்து மூச்சு விடுகின்ற காலமெல்லாம் உன் வாழ்க்கையில நிம்மதி குலைந்து விடும். எங்க பாரு தெரியுமா? அவங்களோட முழுக்கோழியையும் ஃப்ரைட் ரைஸ் முழுக்கோழி பிரியாணியை பார்க்காம தேங்காய் சம்புளுக்கு வழி இல்லாத ஒருத்தனோட பக்கத்து வீட்டில் இருப்பான். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி வாழ்ந்துட்டு போன்னு சொல்ற மார்க்கம் islam சொல்றது. islam சாந்தமான மார்க்கம். ஹக்கீம் பின் ஹிசாம் ஒரு நபித்தோழர். ஹக்கீம் பின் ஹிசாம் ரஸியல்லாஹு அவங்க அல்லாஹ்வோட தூதர்கிட்ட வந்து கேட்கிறாங்க, கொடுத்தாங்க, திருப்பி கேட்டாங்க, கொடுத்தாங்க, திருப்பி கேட்டாங்க, கொடுத்தாங்க, மூன்று தடவை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு பார்த்தாங்க, இவருடைய கை நீண்டு கொண்டு போகுது. யா ஹக்கீம் இன்ன ஹாதல் மால் ஹுல்வத்துன் ஹதிரத்துன். ஹக்கீமே, இந்த பொருளாதாரம் செழிப்பானது, பசுமையானது. யார் அதை எடுக்கிற நேரம் எடுக்கிற நேரம் பிசகாவதி நப்சின் அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் இருக்கிற கொஞ்சத்தில் நீ பரக்கத்தை செய், இதை எனக்கு பெருக்கி அருள்வளம் மிக்கதா தாண்டி நல்ல உணர்வுகளை எடுத்தால் பூரிக்க லஹு ஃபீஹி, அவனுக்கு அதில் பரக்கத்து கிடைக்கும். இருபத்தையாயிரம் ரூபா சம்பளம் எடுத்து பத்தாயிரம் ரூபா வீட்டுக்கு கூலி கட்டி பதினையாயிரம் ரூபா சம்பளத்தில் ரெண்டு பிள்ளைய பயோ சயின்ஸ் செய்ய வச்சு யூனிவர்சிட்டிக்கு அனுப்பி, சுபஹானல்லாஹ், புள்ளி வீடு தான், சாதாரண மௌலவி தான், இருபத்தையாயிரம் தான் சம்பளம், அதுக்கு மேல சமூகத்தில் எதுவுமே அவருக்கு கிடைக்கல. பத்தாயிரம் வீட்டுக்கு கூலி கட்டுறார், பதினையாயிரத்துல சிந்திக்க முடியாத வேலைகளை செய்கின்றார் என்றால் அதுதான் பூரிக்கலஹு ஃபீஹி. எடுக்க போக்கல, நல்ல உள்ளத்தோடு இருங்க. அதற்கேற்றா போல் மனைவிமாரும் அமைய வேண்டும். அல்லாஹ் தருகின்ற நிஅமத். கணவன் வருகின்ற நேரம் கையையும் பையையும் விட்டு அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற நிலைமையில் வாழ்க்கை சக்கரம் சுழலும் என்றால் அங்கே பதினையாயிரம் என்பது ஒரு லட்சத்தி ஐம்பாயிரம் ஐம்பதாயிரத்துடைய வேலையை செய்யும் தோழர்களே. அல்லாஹ் சொல்லுகின்ற ஹக்கீமே, எடுக்க போகிற நல்லெண்ணத்தோடு எடுங்க, பரக்கத்தெடுக்கும். அதை எடுக்க போக்கலே இதை வச்சு என்ன செய்ய, போன மாசமே ஏற்கனவே எரியஸ், இதுல வேற எண்ணத்தை, அதுல அப்படி இப்படி இந்த எண்ணத்தோடு எடுத்தால் அதுல பரக்கத்து கிடைக்காது. கல்லது யக்குல் வலா யஷ்ப, ஒத்தன் திண்டு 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 பல பிங்கான்கள் போட்டு சாப்பிட்டு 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 எவ்வளோ சாப்பிட்டாலும் போதா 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 என்று சொல்பவனை போல அல் யதுல் உல்யா ஹைர் மினல் யது சுஃப்லா, உயர்ந்த கை சிறந்தது தாழ்ந்த கையை விட, கொடுக்கும் கை சிறந்தது வாங்கும் கையை விட என்று அருமை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்கீம் பின் ஹிசாமுக்கு சொன்னார்கள் என்றால், ஈமான் உறவுகளே சகோதரிகளே, இந்த உலகத்திலே வாழுகின்ற காலம் நாங்கள் எங்களுடைய வாழ்நாளை எப்படி கழித்தோம், எங்களுடைய உடம்பை எப்படி பயன்படுத்தினோம், எங்களுடைய அறிவை எப்படி பயன்படுத்தினோம், எப்படி சம்பாதித்தோம், எப்படி செலவு செய்தோம் என்ற இந்த நான்கு வினாக்களுக்கு விடை சொல்லாமல் ஒரு அடியானுடைய காலை தூக்க முடியாது, நகர்த்த முடியாது.